கோவையில் கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த 3 பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். கோவை விமான நிலையத்தின் பின்புறம் நவம்பர் 2ஆம் தேதி இரவு தனது ஆண் நண்பருடன் கல்லூரி மாணவி பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த 3 பேர் மாணவியை கடத்த முயற்சி செய்தனர். இதையடுத்து மாணவியின் ஆண் நண்பர் 3 பேரிடமிருந்து காப்பாற்ற போராடியுள்ளார். ஆனால் மாணவியின் ஆண் நண்பரை தாக்கி மயக்கமடைய செய்துவிட்டு கடத்தி சென்று விட்டனர். அந்த மாணவியை பாலியல் கொடுமை செய்துவிட்டு 3 பேரும் தப்பி ஓடிவிட்டனர். பின்னர் மாணவியின் ஆண் நண்பர் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்தனர். இது தொடர்பாக 3 பேர் மீது போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்துள்ளனர். 7 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். கோவை விமான நிலைய பகுதியில் கல்லூரி மாணவி ஒருவர் கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யார் என்ன சதி செய்தாலும், எத்தனை அவதூறுகளை நம் மீது பரப்பினாலும் 2026ல் திமுக ஆட்சி நிச்சயம் அமையும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கோவை கல்லூரி மாணவி பலாத்காரம் தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தில் காவல்துறை என்று ஒன்று உள்ளதா என்ற கேள்வி அனைவரிடமும் எழுந்துள்ளது என தெரிவித்துள்ளார். பெண்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்துவிட்ட திமுக அரசுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். கோவையில் கல்லூரி மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் நெஞ்சம் பதறுகிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே என தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வெட்கி தலைகுனிய வேண்டும் என்று முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பாஜக சார்பில் நேற்று மாலை கோவையில் தீப்பந்தம் ஏந்தி எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. பலாத்கார சம்பவம் குறித்து கருத்து கூறியுள்ள பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்று விளம்பரத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கும் ஸ்டாலின் அரசு இன்று தமிழகத்தை தலைகுனிய வைத்துவிட்டது என தெரிவித்துள்ளார். கொளத்தூர் தொகுதியில் கூட போலி வாக்காளர்கள் இருப்பதாக பெரிய அளவில் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின் அவசியமே இரட்டை வாக்காளர்கள், போலி வாக்காளர்களை களைவதுதான் என மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். திமுகவில் மட்டுமல்ல அதிமுகவிலும் குடும்ப அரசியல் உள்ளது என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.
அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டம் மற்றும் ரோட் ஷோக்களின் போது கூட்டங்களை கட்டுப்படுத்துவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பது தொடர்பாக நவம்பர் 6ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் திமுக மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த பணி ஜனநாயகத்திற்கு எதிரானது என அந்த மனுவில் திமுக கூறியுள்ளது.